ஏராம்னு ஒரு படம் கமல் சாருடைய படம் அந்த படத்தை பார்த்துட்டு ராதிகா போய் கமல் சார்ட்ட கேட்டாங்களாம் இந்த படத்துக்கான தமிழ் ரைட்ஸ் என்ன கொடுப்பீங்களா அப்படின்ட்டு ஏராம்ங்கிற தமிழ் படத்தை பார்த்துட்டு கமல் சார் சமல் சார்டை போய் ராதிகா வந்து இந்த படத்துக்கான தமிழ் ரைட்ஸ் என்னை கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டாங்களாம் அந்த மாதிரி ஒரு ஆங்கில படம் மாதிரி இருந்தது அதுக்கடுத்தபடியாக இந்த படத்தை தான் சொல்ல முடியும் ஆங்கில படத்தில் கூட தப்பி தவிர ஏதாவது ஒரு பத்து பன்னெண்டு தமிழ் வார்த்தைகள் வந்திருக்கலாம் போல இருக்கு இதில் ஒரு அஞ்சு வார்த்தை தான் வருது தமிழ் வார்த்தை மீது எல்லாமே அப்படியே ஒரு இங்கிலீஷ் படம் பார்த்த மாதிரி இருந்தது நைன்டீன் எயிட்டி டூவில் பால் நியூமேன் பண்ண ஒரு படம் ஒன்று வெரைட்டிக்னு ஒரு படம் இருக்குது நேற்று நேக்க நான் வந்து இந்த படத்தை பற்றி எதாவது பேசலாங்கிறதுக்காக போட்டு பார்த்தா அந்த படம் வந்தது இந்த படத்தோட ஒரு அந்த படமும் வந்தது கிட்டத்தட்ட ரெண்டு படம் ஒரே மாதிரி தான் இருக்குது நான் சொல்கிறது கண்டென்ட் சொல்ல கதையை சொல்ல இந்த மேக்கிங் ஒரு இங்கிலீஷ் படம் மாதிரியே வந்தது அதுக்கு மேலே பாராட்டுறதுக்கு யுகே சைடு வந்து அது புட்டுப்போட்டு வச்சுட்டாரு அதனால் அந்த சைடு நம்ம போகவே தயாராக இல்லை அதில் வந்து எவ்வளோ டெக்னிக்கல் எக்ஸலன்ஸ் இருந்தது அந்த மாதிரி விஷயங்களை சொல்கிறதுக்கு இந்த படமும் எனக்கு வந்து ஒரு டைட்டானிக் மாதிரி டைட்டானிக் பேஸ் வந்து ஒரு கப்பல் இந்த படத்துக்கு நான் இங்கே வர்றதுக்கு காரணம் ஒரு கப்பல் அந்த கப்பல் வந்து கோபி ராஜி ராஜி நீங்கள் எவ்வளோ அடக்கமாக இருப்பேன் நான் போடணுன்னு எனக்கு தெரியும் நீங்கள் அப்படியே மேடைக்கு வாங்க ஏன்னா கோபி சொன்னார் நான் வீட்டுக்கு போக முடியாது சார் நான் பேசும்போது ராஜி சொல்ல மறந்துட்டேன் அதனால் கொஞ்சம் எப்படியா இருந்தால் நான் காப்பாற்றுங்கன்னு நிஜமாக ராஜி நீங்கள் மேலே வாங்க கோபி ரெண்டு பேரும் வாங்க சார் எனக்கு கொடுக்குற அந்த புத்தகத்தை கொடுங்களேன் எனக்கு கொடுக்குறதா இருக்குது அந்த நல்லா தான் கொடுப்பீங்கன்னா அப்படி கொடுக்க முடியாது எனக்கு வாங்க வேலை டக்குன்னு வரேங்க பார்த்திங்களா வாங்க வீட்டுக்கு ராஜி சொல்ல மறந்துவிட்டேன் ஆமாம் ஏன்னா ஆமாம் அவங்க ரெண்டு பேர் வாட்டி வீசா ரிஜெக்ட் ஆகிடுச்சு என்னடான்னா கோபியோடைய பாஸ்போர்ட்டில் ஃபோட்டோவில் ராஜுவோட போட்டோ இல்லையா அதனால் ரிஜெக்ட் ஆட்ரு அதனால ராஜு உங்களையும் பாராட்டு சாரி சார் நான் வேலைக்காரின்னு உடனே டக்குன்னா இறங்கி வந்துட்டார் மேலே வந்துட்டு போல இருக்கு அப்படின்னு நினைச்சேன் நான் இல்லை நீங்கள் நல்ல வேலைக்காரன் அதுக்காக ஷாம்புன்னு உடனே வேற ஏதாவது அப்படி நுர நொரையா வரும்னு தெரியும் நமக்கு இல்லை எதுக்காக சொல்ல வரேன்னா இந்த மாதிரி ஒரு சமாளிக்கிற பொருஷனுக்கு நடுவில் நேற்று நான் கோபிக்கிட்ட சொன்னேன் சார் நான் வந்து இந்த படத்தோடய ட்ரைடர் எனக்கு அனுப்புங்க பேசுகிறதுக்காக என்ன மெசேஜ் அனுப்பிச்சேன் அவர் கேட்கல தெரியல அப்புறம் ஃபோன் பண்ணி சத்தம் போட்டேங்கன்னா சார் அவங்களுக்கு அது புரிய மாட்டேங்குது அது உடனே எனக்கு அமுச்சுருக்கலாம் இல்லை இல்லை சார் எனக்கு இருக்கிற வேலையில் இந்த இதெல்லாம் பார்க்கறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது இது வேறு ஒரு பக்கத்தில் கையில் இருக்க வேண்டியதாக இருக்குது இந்த ஃபோனு அப்படின்னு நான் சொன்னேன் அதுக்கு யாராவது ஒரு பொண்ணை வச்சுருங்க சார் பக்கத்தில் ஹெல்ப்புக்கு அப்படிலாம் வச்சுக்கணுன்னா நான் என் ஓய்வுகிட்ட கேட்கணும் சார் அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச ஒய்ஃபை கேட்டு ஒரே ஒரு ஆள் வந்து கோபியாக தான் இருக்க முடியும் கோபியோட ராஜ்யம் இப்படி பிரமாதம் ராஜி தான் யாராவது தான் நீங்க பெரிய நான் சொல்லுங்க போனை வச்சுக்கலாம் ரெண்டு டவுட் வேற கேக்குறீங்க இப்படி எதுக்காக சொல்லுன்னா இந்த மாதிரி ஒரு கப்பல் அமைகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் வந்து அப்படி இருக்கலாமே தவிர கடைசி வரைக்கும் பொண்டாட்டி போய்சையே கேட்டுகிட்டு ஒரு புருஷன் இருக்கிறாங்கிறது அந்த போராட்டு வந்து கோபிக்குன்னு போய் சேரும் அந்த மாதிரி நம்ம எங்கேயோ ஆரம்பித்து வெறும் கோபி ராஜியோடய உண்மையிலேயே அவங்க ரெண்டு பேரும் ஹாசினி சொன்ன மாதிரி அவங்ககிட்ட ஒரு பொறுப்பாக படைச்சிட்டோம்னா டெஃபினட்டாக அவர் வந்து முழுக்க கோபி அதை பிரமாதமாக படுத்திடுவார் சில பேர் படுத்திடுவாங்க பட் இவர் பிரமாதப்படுத்திடுவார் வரலக்ஷ்மி அது பெரிய வரம் அவங்களுக்கு அந்த நடிப்பு டைரக்டர் வந்து அங்கே ப்ரஸ் எல்லாம் கூப்பிட்டு வச்சுட்டு நீங்கள் கேள்வி கேளுங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாரு அவங்க கேட்குறாங்க அதையும் கேட்குறீங்க அப்படின்றாரு அவர் நான் சொன்னேன் நீங்கள் தான் கேட்க சொன்னீங்க அதுக்கப்புறம் கேட்காமல் என்ன பண்ணுவாங்க அப்படின்ட்டு அதில் அவர் சொல்கிறாரு ஒரு டேக் வந்து ஒரே டேக்கில் ஓகே பண்ணிட்டாங்க ஒரு ஷார்ட்டை ஒரே டேக்கில் ஓகே பண்ணிட்டாங்க இந்த படத்தில் நிறைய ஷார்ட் இருக்குது அது ஒரு டேக்கில் ஓகே பண்ணிட்டாங்க ஆனால் ஒரே ஒரு உள்ள ஒரே ஒரு ஷார்ட் உள்ள இரவு நேர படத்தை ஒரே டேக்கில் அவங்க ஓகே பண்ணாங்க நான் சொன்னேன் அந்த ரெண்டு மணி நேரம் படம் கிட்டத்தட்ட நாங்கள் எண்பத்தஞ்சு நாள் நாங்கள் ரிஹர்சல் பண்ணிவிட்டு கடைசியில் ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி தான் வரலட்சுமி கூப்பிட்டு அந்த மாதிரி ஒரு ரோல் எனக்கு உண்மையிலே ரொம்ப பயமாக இருக்குது அவங்கள வந்து சப்போஸ் அவங்க தப்பு பண்ணிட்டாங்கன்னா மறுபடியும் ஒரு ஒன் ஒன் மோர் போகணும் அதனால் எனக்கும் பதட்டம் அவங்களுக்கும் பதட்டம் ஆனால் அதை ரொம்ப பிரமாதமாக பண்ணாங்க அது ரொம்ப பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம் அதே மாதிரி இவ்வளோ அமௌண்ட் ஆஃப் இங்கிலீஷ் நான் பேசினது இல்லைன்னு சொன்னீங்க ஆனால் எவ்வளோ அமௌண்ட்டுன்னு மட்டும் சொல்லு இந்த படத்துக்கு இவ்வளோ அமௌண்ட் வாங்கினேன் அப்படின்னு எப்படி சொல்லலை நீங்கள் அது வந்து ப்ரொடியூசர் கொஞ்சம் அதிகமாக கொடுத்துருப்பாருன்னு நினைக்கிறேன் அப்புறம் ப்ரொடியூசர் வந்து ரொம்ப நிஜமாவே ரொம்ப அண்டர் ப்ளே பண்ணியிருக்கீங்க நீங்கள் வழக்கமாக ப்ரொடியூசர் நடிக்கிறதுக்காக தான் நிறைய படம் எடுப்பாங்க அப்படி இல்லாமல் இந்த படத்துக்குள்ளே நமக்கு என்னவோ அதை மட்டும் நம்ம பண்ணலான்றதும் அப்புறம் யுகி செய்த மாதிரி ஒருத்தர் நீங்கள் உண்மையிலேயே நல்லா நடிச்சிருக்கீங்கன்னு சொல்கிறதும் பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம் நானும் ஒரு சில நேரத்தில் போய் சொல்லுவோம் பட் இந்த மேடையில் அப்படி போய் போய் சொல்ல விரும்பலை மாதிரி சுகாசினி மேம் அவங்களுடைய நடிப்பை பற்றி எல்லாரும் பேசுவாங்க ஏன்னா ஒரு அழகின்ற ஒரு திமிரு இந்த உலகத்திலே ரொம்ப அதிகமாக உள்ளது வந்து சுகாசினிக்கு மட்டும்தான் பார்த்திபன் எனக்கு இன்றைக்கி ஐம்பது வயசு பார்த்திபன் அப்படின்னு எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க எனக்கு இன்னைக்கு ஐம்பது வயசு அப்படின்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள் எல்லா பெண்களும் ஒரு இருபத்தெட்டு வயதுக்கு அப்புறம் வயசாக மறந்துடுவாங்க நம்பரை மறந்துடுவாங்க சொல்ல மாட்டாங்க ஐம்பது வயசுலேயும் ஒரு பெண் வந்து எனக்கு ஐம்பது ஆகிடுச்சுன்னு சொல்லணும்னா அப்போ தன் தன்னுடைய திமிர் மேலே எவ்வளோ பெரிய ஒரு அழகு இருக்குது பாருட ஐம்பது வயசில் அழகாக இருக்குங்கிறது அந்த மாதிரி ஒரு ரொம்ப செல்ஃப் கான்ஃபிடென்ஸ்னால் அப்படி ஒரு கான்ஃபிடென்ஸு எனக்கு மணிரத்னத்து மேலே லவ் மணிரத்னத்துக்கு சுகாசினி மேலே லவ் ஏஏஸிக்கல் டு பிபிஎஸ்சிகள் டு சி டென் ஏஏசிகல் டு சி அந்த மாதிரி இருக்கும் ஸோ வி லவ் யூ ஆல் டைரக்டர் இந்த படத்தில் ஒரு பாட்டு எழுதுறதுக்காக என்னை வந்து சந்தித்தார் அப்போ அந்த சுச்சுவேஷனை சொன்னார் அவர் சுச்சுவேஷன் சொல்லும்போது எனக்கு இளையராஜா சார் சொன்ன ஒரு ஞாபகம் வருது ரா சார் ஒரு மேடையில் சொல்றாரு கண்ணதாசன் வந்து உட்காந்துட்டாராள்ான் அந்த டைரக்டர் வந்து சுச்சுவேஷன் சொல்கிறாரு சொல்லும்போது கண்ணதாசன் வந்து அப்படின்னு தூப்புறாராம் அவர் சுச்சுவேஷனுக்காக அவர் டைரக்டர் சொன்ன சுச்சுவேஷனுக்கு துப்புறாரா இல்லாட்டி உண்மையிலேயே வாயிலப்பட்ட வெத்தலை பார்க்க துப்புறாரான்னு தெரியலன்ட்டு ராஜா சார் ஒரு ஜோக் படிக்கிறாரு அந்த மாதிரி சம்டைம்ஸ் வந்து அந்த சுச்சுவேஷன் அப்படி இருக்கும் பொதுவாக பட் ராஜா சார்டை நீங்க என்ன சுச்சுவேஷன் சொன்னாலும் பிரமாதமாக தான் பாட்டு போடுவார் சிட்டுக்குருவின்னு ஒரு படம் எட்டு சாங்கு ஹெட்டு அது ஒன்றும் படத்தோட சுச்சுவேஷன் சொல்லி பண்ணது கிடையாது அப்படிப்பட்ட ஒரு மியூசிக் டைரக்டர் இவர் சுச்சுவேஷனை எனக்கு சொல்ல வரும்போது ஒரு முழு கதையுமே சொன்னார் இந்த படத்தோட படம் பார்க்குற மாதிரி அவர் முழு முழுக்கதையை சொன்னார் அப்போவே எனக்கு இந்த படத்து மேலே ஒரு பெரிய நம்பிக்கை அது வந்து ட்ரெய்லரில் பார்த்தாலும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருந்தது இவர் யுகிசேர்த்தி சொன்ன மாதிரி திருப்பி திருப்பி யுகிசேர் சொன்ன மாதிரியும் சொல்ல வேண்டியதாக இருக்குது ரொம்ப அளவெடுத்து பிரமாதமான பர்ஃபார்மன்ஸ் எல்லாேரத்தையும் வாங்கியிருக்கிறது அட் டான் இட்ஸ் குவைட் இயர்னு ஒரு படம் இருக்குது ரஷ்யன் சொல்லும் அதில் ஒரு அஞ்சு பெண்கள் எனக்கு அதுதான் ஞாபகம் வந்தது அட் டான் இட்ஸ் இயர் நானும் உங்களை மாதிரி ஏதாவது ரெண்டு மூணு பேரெல்லாம் அப்படி சொல்லலான்னு இல்லாட்டியும் மரியாதையாக இருக்குது அதில் நம்ம வந்து கடைசியாக பேச வச்சுருக்காங்க அப்படின்ட்டு ஸோ அந்த படத்தில் ஒரு அஞ்சு பெண்கள் பிரமாதமாக நடிச்சிருப்பாங்க அந்த மாதிரி இந்த படத்தில் இருக்க இந்த அஞ்சு முகங்கள் அப்புறம் இந்த படத்தை பற்றி பாராட்டுறது நம்மளே அதை பற்றி நிறைய இருக்கிறதுக்கு பதிலாக டெஃபினட்டாக நீங்கள் ஒரு நல்ல வேர்டிக்ட் இது கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்